பீகாருக்கும் Tamilnadu க்கும் என்ன வித்தியாசம்னா, இது 234, அது 243. அப்போ 200க்கும் மேற்பட்ட இடங்கள்ல இது ஒரு ஒன் ஆஃப் the historical வின்ஸ்ன்னு சொல்லலாம். நம்ம சிராக் பாஸ்வான் அவர் 29 சீட்டில் கண்டெஸ்ட் பண்றாரு. இப்போ வரைக்கும் 21 சீட்டில் லீடிங். அப்போ என்ன ஸ்ட்ரைக் ரேட்னு மட்டும் நீங்கள் பாருங்க. அப்போ எல்லாரும் சொல்லுவாங்க BJP வந்து எஸ்சி எஸ்டிக்கு எதிரான பார்ட்டின்னு. இது எல்லாத்தையும் தவிடுபொடி ஆக்கியிருக்கு இந்த எலெக்ஷன்ஸ். முதல்ல BJP யோட வெற்றிக்கு முக்கியமான காரணம் யாரு அப்படின்னு நீங்க சொல்லுங்க பார்ப்போம்.
Modi அவர்கள்.
நீங்க?
Amithshsh.
ராகுல் காந்தி தான் இதுக்கு முக்கியமான காரணம். இவர் வந்து ஓட்சோரி, வெங்காயச்சோரி அப்படின்னு பேசிட்டு மக்களுக்கு யாருக்குமே அது வந்துட்டு ஒரு பெரிய ஒரு ஈடுபாடே கிடையாது. என்னையா ஓட்டுச்சோரி, என்ன ஓட்டுச்சோரி சொல்றேன், நீங்க தோத்துக்கிட்டே இருக்கீங்க, அதனால வந்து எலெக்ஷன் மெக்கானிசம் மேல டவுட் வைக்கிறீங்களா அப்படின்னு. இப்போ இருக்கக்கூடிய பீகார் இருக்கு பார்த்தீங்களா, ரொம்பவே அவேரான பீகாரா இருக்கு. அதாவது கழுதை தேஞ்சு கட்டரம்பு ஆன கதா 4 சீட்டு ஜெயிக்கிற அளவுக்கு போயிருக்காங்க. இதுக்கு யார் காரணம் அப்படின்னா முழுக்க முழுக்க ராகுல் காந்தி பிளஸ் இந்த தேஜஸ்வி யாதவோட அந்த அரகன்ஸ். ப்ராமிஸை அள்ளி தெளிக்கிறார். என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒவ்வொரு வீட்டுக்கும் அரசாங்க வேலை கொடுப்போம் அப்படின்னு.
ஒரு அரசாங்க வேலை.
எப்படி கொடுக்க முடியும்? எப்படி ஒவ்வொரு வீட்டுக்கும் நீங்கள் அரசாங்க வேலை கொடுக்க முடியும்? அப்போ மக்களை நீங்கள் முட்டாளாக தானே நினைக்கிறீங்க. இப்போ எல்ஜேபி 29 சீட்டில் கண்டெஸ்ட் பண்ணி 21 இடத்துல ஜெயிக்கிறாங்க. அவர் வந்துட்டு ஒரு எஸ்சி லீடராக கருதப்படக்கூடிய ஒரு நபர் சிராக் பாஸ்வான். இது என்னத்தை காட்டுது? இது கிளியராக எதை இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ்சி எஸ்டி அப்புறம் தலித்ஸ்க்கு எதிராக இருக்கக்கூடிய கட்சி BJP அப்படிங்கிற நரேட்டிவ் இனிமேல் செல்லாது. அதாவது இப்போ நிறைய பேர் வேடிக்கை சொல்லியிருப்பாங்க, பீகாரில் வரக்கூடிய தோல்வி தான் Modi க்கு பெரிய பின்னடைவாக வரப்போகுது அப்படி அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இது very calculated move. Almost all ஸ்டேட்ஸில் இப்போ பாஜக தான் வருது. இது வந்து ஜனநாயகத்துக்கு நல்லதா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. இந்த ஓட்சோரி ஓட்சோரி Modi சோர் ஹே அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி இருக்கக்கூடிய ராகுல் காந்தி India ஃபுல்லாக ஒரு பாடம் எடுத்திருக்காரு. அப்போ Congress னால தனியாக எதுவும் பண்ண முடியாது, Congress ஸ்டெப்பில் லீடர்ஷிப் இல்லை, கேடர் மோட்டிவேட்டட் கிடையாது, பார்ட்டி வந்து ஒரு டப்பா தான், தகர டப்பா தான் அப்படிங்கிறது எல்லாருக்கும் இந்நேரம் புரிஞ்சிருக்கும்.
இளைய பாரத நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம நேர்களில் நம்ம சிறப்பு விருந்தினர் இளைய பாரதத்துடைய நிறுவனரான கார்த்திக் கோபிநாத் சார் அவர்கள் தான். சார் வணக்கம் சார்.
வணக்கம் ஜாண்டி.
வணக்கம் அண்ணா.
வணக்கம் கௌதம்.
அண்ணா பார்த்தீங்கன்னா இப்போ பீகார் எலெக்ஷன் எப்படிண்ணா பார்க்குறீங்க?
அதாவது திரு ஸ்டாலின் அவர்கள், என்னடா பீகார் எலெக்ஷனில் ஸ்டாலினை பற்றி பேசுகிறீங்களேன்னு, அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. திரு ஸ்டாலின் அவர்கள் பிரச்சாரத்துக்கு போனார். பிரச்சாரத்துக்கு போயிட்டு அவர் என்ன சொல்கிறாருன்னா, எப்பா எலெக்ஷனே வைக்க தேவையில்லை, எலெக்ஷனுக்கு முன்னாடியே நான் சொல்கிறேன், நீங்கள் தான் ஜெயிக்க போகிறீங்கன்னு. அப்போவே எனக்கு பொறி தட்டுச்சு. ஆஹா ரைட்டு, சிக்னலை கொடுத்துட்டாங்கயா, இப்போ வெந்நீரை மூஞ்சில் ஊற்றுக்கு போகிறாங்க அப்படின்னு. அடுத்ததும் ஒன்று சொன்னார். எப்படி இவங்க அப்பா சொன்னாரோ, நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருக அப்படிங்கிற மாதிரி, ராகுல் காந்தி வருக, பீகாருக்கு விடியல் தருக அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தார். அப்போ எனக்கு ஓரளவுக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, இவங்க ரெண்டு பேருக்கும் பெருசாக ஊ அப்படின்னு ஊத போகிறாங்க அப்படின்னு. ஆனால் எப்போ டபுளி கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னா, திரு Amithshsh அவர்கள் இந்த ரிசல்ட்டெல்லாம் வர்றதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 3-4 நாள் முன்னாடி அவர் என்ன சொல்றாருன்னா, 160க்கும் மேற்பட்ட சீட்டுகளில் என்டிஏ ஜெயிக்கும். எப்படி ஹோம் மினிஸ்டர் முன்னாடியே ப்ரெடிக்ட் பண்ணிட்டார். என்ன எக்ஸிட் போல்லாம் நடத்துறீங்க? எக்ஸிட் போல் எல்லாம் மேக்ஸிமம் எவ்வளோ சொன்னாங்க சொல்லுங்க? மேக்ஸிமம் எக்ஸிட் போல் 150க்குள்ளே சொன்னாங்க.
அது 150க்குள்ளே தான் வந்து சொல்கிறாங்க.
அதுவும் என்டிஏக்கு 150க்குள்ளே சொல்லியிருந்தாங்க. ஆனால் இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது 201 தொகுதி இல்லை. பீகாருக்கும் Tamilnadu க்கும் என்ன வித்தியாசம்னா, இது 234, அது 243. அப்போ 200க்கும் மேற்பட்ட இடங்களில் இது ஒரு ஒன் ஆஃப் the historical வின்ஸ்ன்னு சொல்லலாம். பீகார் ஜார்க்கண்டுக்கு செப்பரேட் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு வின்னு பார்த்ததே இல்லை. ஸோ அவ்வளோ பெரிய ஒரு வெற்றி, ஃபினாமினல் விக்ட்ரி. எவ்வளோ BJP பார்த்தீங்கன்னா 101 சீட்டில் கண்டெஸ்ட் பண்ணுறாங்க. அதே மாதிரி ஜேடியு நிதிஷ்குமார் அவர்களும் இந்த மாதிரி 101 சீட்டில் கண்டெஸ்ட் பண்ணுறாங்க. அதில் இப்போ வரைக்கும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா 91 சீட்டில்
90%
லீடிங்
90% ஸ்ட்ரைக் ரேட்டு BJP க்கு. அதே மாதிரி ஜேடியும் ரொம்ப சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 80 சீட்டில் அவங்க ஜெயிச்சிருக்காங்க. ஸோ என்டிஏவோட ஸ்ட்ரைக் ரேட்டு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதுவே கிட்டத்தட்ட 90% வருது. இது மட்டும் இல்லாமல் அதில் எல்ஜேபி, அது ரொம்பவே முக்கியமானது, லோக்தன் பார்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு அதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சிராக் பாஸ்வான் சைஸாக நம்மள மாதிரியே இருப்பா அப்படி பார்க்குறதுக்கு. ஸோ அவர் 29 சீட்டில் கண்டெஸ்ட் பண்ணுறாரு. இப்போ வரைக்கும் 21 சீட்டில் லீடிங். அப்போ என்ன ஸ்ட்ரைக் ரேட்னு மட்டும் நீங்கள் பாருங்கள். அப்போ எல்லாரும் சொல்லுவாங்க BJP வந்து எஸ்சி எஸ்டிக்கு எதிரான பார்ட்டின்னு. இது எல்லாத்தையும் தவிடுபொடி ஆக்கியிருக்கு இந்த எலெக்ஷன்ஸ். அதை நம்ம பார்ப்போம், ஒவ்வொன்றா பார்ப்போம். பட் இது வந்து one of the worst performance for Congress. 60 சீட்டு கிட்ட, அதாவது 144 சீட்டில் வந்துட்டு தேஜஸ்வி யாதவ் அவர் தான் வந்துட்டு எதிர்கட்சி தலைவர், அவர் தான் வந்து இதுக்கு மகாகட்பந்தனை லீட் பண்ணுறாரு. அவங்க சைட்லேருந்து 140, அப்புறம் 60 சீட்டில் Congress கண்டெஸ்ட் பண்ணுறாங்க. இதில் வேடிக்கையான விஷயம் என்ன அப்படின்னா, இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஃப்ரெண்ட்லி மேட்ச் வரை வச்சிருக்காங்க நடுவரத்தில். சில இடத்துல வந்துட்டு இவங்க ரெண்டு பேருமே வந்து போட்டி போடுறாங்க. அப்போ இதுலேயே ஒரு ஒத்துமையில் நீங்கள் எப்படி விளங்க போகிறீங்க? அதுக்கப்புறமா இடதுசாரி கட்சிகள்லாம் அங்கே போட்டி போட்டாங்க. இவங்க எல்லாரும் சேர்ந்து நின்னதுக்கு இது வரைக்கும் இப்போ எவ்வளோ சீட் ஜெயிச்சிருக்காங்க கௌதம் சொல்லுங்கள்? எவ்வளோ இடத்துல வந்து அது BJP ஜெயிச்சிருக்காங்க.
200ண்ணா ஓவரால்
இவங்க மகாகட்பந்தன் இது வரைக்கும் எவ்வளோ ஜெயிச்சிருக்காங்க?
37, 38.
அவ்வளோதான்.
37, 38. Congress 60 இடத்துல போட்டி போட்டு எவ்வளோ இப்போ ஜெயிச்சிருக்காங்கன்னா 4 தான் ஜெயிச்சிருக்காங்க.
நாலே நாலுண்ணா.
அந்த 4ம் இப்போ டவுட்டு, 4மே வின் பண்ண முடியுமா அப்படின்னு டவுட்டு.
கண்டிப்பாக
இதுக்கு எல்லாத்துக்கும் முக்கியமான காரணம் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 பேர் இருக்காங்க. முதல்ல BJP யோட வெற்றிக்கு முக்கியமான காரணம் யாரு அப்படின்னு நீங்க சொல்லுங்க பார்ப்போம்.
Modi அவர்கள்.
நீங்க ராகுல் காந்தி தான் இதுக்கு முக்கியமான காரணம்.
Amithshsh.
அதாவதுங்க, இப்போ பீகாரில் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அவங்ககிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். அந்த எலெக்ஷன் டைம்லேயே நான் அவங்ககிட்ட பேசிட்டு இருக்கும்போது அதில் ஒருத்தர் சொன்னார், பாய் கொலம்பியா மே ஜாக்கே காஃபி பனானே சே யான் பே கौन ஜீத்தேகா அப்படின்னா என்ன அர்த்தம்னா, கொலம்பியாவில் போய் நம்ம ஆள் வந்து காஃபி போட்டுக்கிட்டு இருக்காரு. ஏன்டா அங்கே போய் ஆட்டோ கண்ணாடியை திருப்புனா எப்படியா வண்டி ஓடும் அப்படிங்கிற மாதிரி ஊர் ஊராக சுற்றிக்கிட்டு இருக்க. அப்படி அதாவது இந்த ஆள் கெட்டதும் இல்லாமல் தேஜஸ்வி யாதவும் முடிச்சு விட்டா அப்படி. இதே மாதிரி தான் இவனுங்க என்ன பண்ணாங்கன்னா, போன எலெக்ஷன் 2020 எலெக்ஷன்லேயும் பாருங்க, வேடிக்கையான விஷயம் என்னன்னா, இதே மாதிரி Congress உக்கு 60 சீட்டு கொடுத்தாங்க. அப்போ 7 ஜெயிச்சானுங்க. அப்பவும் வந்துட்டு உங்களால் பர்ஃபார்ம் பண்ண முடியல. இந்த தடவையும் சண்டை போட்டு அடம் பிடிச்சி இவங்க 60 சீட்டு வாங்கிட்டு 4 சீட்டு வாங்கியிருக்காங்க. அப்போ தேஜஸ்வி யாதவ் கிட்டத்தட்ட 3 மாதம் 4 மாதம், அவர் கருத்தியல் ரீதியாக நமக்கு என்ன டிஃப்ரென்ஸ் இருந்தாலும் 3 மாதம் 4 மாதம் அந்த ஆள் கிரவுண்டில் இருந்திருக்கு. அப்படி மகா கட்பந்தனில் லீட் பண்ணணும்னு சொல்லிட்டு அங்கெல்லாம் போகிறாரு. இவர் வந்து ஓட்சோரி வெங்காயச்சோரி அப்படின்னு பேசிட்டு மக்களுக்கு யாருக்குமே அது வந்துட்டு ஒரு பெரிய ஒரு ஈடுபாடே கிடையாது. என்னையா ஓட்டு சோரி, என்ன ஓட்டு சோரி சொல்கிறேன், நீங்கள் தோத்துக்கிட்டே இருக்கீங்க, அதனால வந்து எலெக்ஷன் மெக்கானிசம் மேலே டவுட்டு வைக்கிறீங்களா அப்படின்னு. இப்போ இருக்கக்கூடிய பீகார் இருக்குது பார்த்தீங்களா, ரொம்பவே அவேரான பீகாராக இருக்குது. அவங்களுக்கு எல்லா விஷயமும் ஞாபகமும் இருக்குது. அட் the same time நாடு ஃபுல்லாக என்ன நடக்குது அப்படிங்கிறதும் அவங்களுக்கு தெரியுது. ஸோ அதனால் அவங்க எல்லாம் சேர்ந்து ஒன்றா வந்து குத்திட்டாங்க. இதில் நான் சில விஷயங்கள்லாம் டேட்டா எல்லாம் போக போக நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதில் உங்களுக்கு என்ன புரியும் அப்படின்னா, Proper consolidation of Hindu votes நடந்திருக்குங்க. இது ஒன்று. ரெண்டாவது, இந்த ஜாதிவாதுன்னு சொல்லுவாங்க. அதாவது ஜாதிய அடிப்படையில் மக்களை பிரிக்கிறதுக்கு உண்டான ஒரு வேலை பார்ப்பாங்க. அதாவது யாதவ் ஓட், அங்கே யாதவ் ஓட்டு அப்படிங்கிறது ரொம்பவே ஸ்ட்ராங்கான ஓட்டு. அப்புறம் எஸ்சி எஸ்டி ஓட்ஸு, இதை கொஞ்சம் பிரிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பிராமன் தாக்கூர் ஓட்ஸ், இந்த மாதிரி இது ரொம்பவே ஒரு ஜாதி ரீதியான சென்சிட்டிவான இடம். இந்த எலெக்ஷன் உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும், அக்ராஸ் காஸ்ட் எல்லாருமே சேர்ந்து இந்த என்டிஏ கூட்டணிக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு ஹிஸ்டாரிக்கல் வின்னு. இது பார்த்தீங்க அப்படின்னா நிதிஷ்குமார் அவர்களுக்கும் இங்கே வந்து நம்ம வாழ்த்துக்கள் தெரிவிக்கணும். ஏன்னா நிதிஷ்குமார் தான் ஃபேஸாக இருந்திருக்கார். அதாவது இத்தனை வருஷமாக ஆண்டுட்டு, 10-15 வருஷமாக ஆண்டுட்டு கூட கன்சிக்யூட்டிவ் எலெக்ஷன்ஸை ஃபேஸ் பண்ணிட்டு கூட அவருக்கு ப்ரோ இன்கம்பன்சி இருந்திருக்கு. பீகார் மாதிரி ஒரு ஊரில் ப்ரோ இன்கம்பன்சி இருந்திருக்கு, ஆன்டி இன்கம்பன்சி இல்லை. இவங்கெல்லாம் என்னென்னமோ முயற்சி பண்ணி பார்த்தாங்க. அகிலேஷ் யாதவ் இப்போ உடனே சொல்லிட்டாரு அந்த எலெக்ஷன் மெக்கானிசம்ல பிரச்சனை அப்படின்னு. ராகுல் காந்தி அதை தான் சொல்ல போறாரு, எல்லாருமே அதை தான் சொல்ல போகிறாங்க. ஏன்னா இந்த மாதிரி தோல்வியெல்லாம் கேவலமான தோல்வி. ஒரு தேசிய கட்சி 1977 ஜேபி மூவ்மெண்ட்னு ஒன்று நடந்துச்சு, அப்போ சரியான அடி விழுந்தது. அதுக்கப்புறம் 2015 இந்த மாதிரி ஒரு அடி வந்து திருப்பி Congress உக்கு விழுது. அதுக்கப்புறம் ரொம்ப மோசமாக, அதாவது கழுதை தேஞ்சு கட்டரம்பு ஆன கதா, 4 சீட்டு ஜெயிக்கிற அளவுக்கு போயிருக்காங்க. இதுக்கு யார் காரணம் அப்படின்னா முழுக்க முழுக்க ராகுல் காந்தி ப்ளஸ் இந்த தேஜஸ்வி யாதவோட அந்த அரகன்ஸ். ஸோ இதெல்லாம் சேர்த்து இப்போ தனியாக ஒருத்தர் நின்றுட்டு இருந்தார், ஜன் சுராஜ் பார்ட்டி அப்படின்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அவருக்கும் ரொம்பவே வஸ்டான பர்ஃபார்மன்ஸு, 3% தான் இது வரைக்கும் பார்த்ததுல 3% தான். இப்போ மற்ற கட்சியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஜேடியு கிட்டத்தட்ட 19%, ஏன் எல்ஜேபி சிராக் பாஸ்வானோட கட்சி 5.5% எடுத்திருக்கு.
ஸோ இவங்கெல்லாம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஆனால் பீகாரோட ஃபேஸ் இவர் தான், பீகார் இவர் தான் சேஞ்ச் பண்ண போகிறாரு அப்படின்னு ட்விட்டரில், மீடியாவில், நேஷ்னல் மீடியாவில் எல்லாம் பேசிக்கிட்டு இருந்த பிரசாந்த் கிஷோருக்கு பெரிய அடி. அவர் என்னைக்கு போட்டி போட மாட்டேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவர் சொன்னாரோ அன்றைக்கே முடிஞ்சு போச்சு. ஏன்னா ஒரு அரசியல்வாதியாக, ஒரு அரசியல் கட்சி தலைவராக நீங்கள் இருக்கும்போது நீங்கள் களத்தில் முன்ன நிற்கணும். இல்லை நான் போட்டி போட மாட்டேன், இவங்கெல்லாம் ஏ தம்பி நீ போப்பா, தம்பி நீ போப்பா அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டுருந்தா அது வேலைக்காகாது. அதனால் அவங்களும் புறக்கணிக்கப்பட்டாங்க. இது என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது எக்ஸ்பெரிமெண்டல் ஃபோர்ஸஸ் எல்லாம் சக்சீட் ஆகாது. புரியுதுங்களா? எக்ஸ்பெரிமெண்டல் ஃபோர்ஸஸ் எல்லாம் என்றைக்குமே ஃபெயிலியரை தான் மீட் பண்ணும் அப்படிங்கிறதுக்கு சிறந்த உதாரணம் தான் இது. ஸோ நல்லா பாருங்கள், அதாவது ஹரியானா, மகாராஷ்டிரா, ஒடிஷா, டெல்லி, இப்போ பீகார், அடுத்தது வெஸ்ட் பெங்கால் அண்ட் Tamilnadu. ஸோ இப்போ அடுத்த விஷயங்களை நம்ம ஒவ்வொன்றா பார்ப்போம். உங்கள் கேள்விகளை கேளுங்க.
ஆனால் அதே மாதிரி இப்போது பார்த்தோம்னா ஒன்ஸ் அப்பான் நீங்கள் சொன்ன மாதிரி கழுது தேஞ்சு கட்டெரும்பான கதையாங்கிற மாதிரி நேரு இருக்கும்போது எப்படியேப்பட்ட கட்சியாக இருந்த Congress இந்த 4 சீட்டு 3 சீட்டுன்ற அளவுக்கு தேஞ்சு போனதுக்கு காரணம் என்னவா பார்க்குறீங்க?
அதாவதுங்க இன்னைக்கு வந்து என்ன நாள்? November 14.
Children's day.
அவரோட பர்த்டே வேறண்ணா, நேரோட பர்த்டே.
யாரோட பர்த்டே? அன்னைக்கு எவ்வளோ சிறப்பான கிஃப்டை அவரோட கொள்ளுப்பேரன் ராகுல் காந்தி அவர்கள் தன்னோட தாத்தாவுக்கு கொடுத்துருக்காரு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதாவது Congressங்கிறது India ஃபுல்லாக Congress தான் இருந்துச்சு ஒரு காலத்தில்.
ஆனால் எல்லாருமே ராகுல் காந்தி மேலேயே குற்றச்சாட்டு வைக்கிறீங்களே, Congress ஓட லீடர்னு ஒருத்தர் இருப்பார்ல, அவர் ஏன் யாருமே சொல்ல மாட்டேன்றீங்க?
ஏன் கட்டிலு கீழே ஒருத்தன் இருக்கானே, எல்லாம் மேலே இருக்கான் பார்த்தா ஏன் கட்டிலு கீழே? இது காரணம் என்னன்னா Congressஓட ஒர்க்கிங் கல்ச்சர் அந்த மாதிரி ஆயிடுச்சு. எல்லா டிசிஷனும் மேலேருந்து என்ஜினியர் பண்ணி அனுப்புகிறாங்க. ஸோ லோக்கல் சென்டிமெண்ட்ஸை அவங்க இன்கார்பரேட் பண்ணுறதில்ல. சீட் அலோகேட் பண்ணுறதுலேருந்து யாருக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், பார்ட்டியோட ஆர்கனைசேஷன் எப்படி இருக்கணும், எல்லாத்தையும் மேலே டிசைட் பண்ணிடுறாங்க. ஸோ அவங்க மக்களோட சென்டிமெண்ட்ஸ் என்ன, காரியகர்த்தாஸோட சென்டிமெண்ட்ஸ் என்ன அப்படிங்கிறது எதுவுமே பார்க்குறதே இல்லை. இப்போ ராகுல் காந்தி போன்ற ஒரு நபர் அவர் பீகாரில் போய் ஓட் சோரியை பற்றி பேசினா யார் கண்டுக்க போகிறா? அவங்களுக்கு என்ன தேவை? என் டெவலப்மெண்ட்டுக்கு நீ என்ன பண்ண போகிற, என் டெவலப்மெண்ட்டுக்கு நீ என்ன பண்ணுற, எனக்கு வேலை வாய்ப்புக்கு நீ என்ன பண்ணுற? ஹையஸ்ட் மைக்ரண்ட் லேபர்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அது வந்து பீகார்லேருந்து மற்ற ஸ்டேட்ஸுக்கு போவாங்க. மகாராஷ்டிராவுக்கு ஹையஸ்ட் அவுட்ஃப்ளோ இருக்குது, அதுக்கப்புறம் குஜராத்துக்கு இருக்குது, அப்புறம் சவுத் இந்தியன் ஸ்டேட்ஸாக இருக்குது Tamilnadu ல, கர்நாடகாவில், இங்கெல்லாம் ஹை அவுட் மைக்ரேஷன் நடக்குது. ஸோ இவங்களுக்கெல்லாம் நீங்கள் என்ன பிளான் வச்சிருக்க போகிறீங்க? குறிப்பாக பெண்களுக்கு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? ராகுல் காந்தி அவர்கள் இது எதுவுமே அட்ரஸ் பண்ணல. ராகுல் காந்தி அவர்கள் யாரு கூட நிற்கிறாருங்கிறது இங்கே பார்க்கப்படுது. யார் கூட நிற்கிறாரு? லாலு பிரசாத் யாதவ் அண்ட் டீம். இந்த லாலு பிரசாத் யாதவோட ஆட்சி காலத்தில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஜங்கிள் ராஜ்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு சட்டம்ங்கிறது அங்கே இல்லவே இல்லை. ஏன்னா அந்த ஜங்கிளில் எப்படி ஒரு அரசாங்கம் நடத்துமோ அந்த மாதிரி தான் ஜங்கிள் ராஜ் அப்படிம்பாங்க. எல்லா இடத்துலையும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு. ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸரோட ஒய்ஃபை பீகாரில் இதே லாலு பிரசாதோட ஜங்கிள் ராஜில் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸரோட ஒய்ஃபை சம்பா பிஸ்வாஸ், ரொம்பவே ஃபேமஸான கேஸ் அந்த கேஸு, அதை கான்ஸ்டண்ட்டாக ரேப் பண்ணிக்கிட்டு இருந்தான் ஒரு எம்எல்ஏவோட பையன்.
யார் ராஜ்யத்தில்? நம்மளோட லாலு பிரசாத் யாதவோட இதில். அதனால் அந்த மாதிரி ஒரு நபர்களுக்கு நீங்கள் போய் ஆதரவு தெரிவிக்கிறீங்க. இதெல்லாம் மக்களுக்கு தெரியாதா? அங்கே இருக்கக்கூடிய வயசானவங்களுக்கும் சரி, அங்கே இருக்கக்கூடிய கேஸ்ட் லீடர்ஸ்க்கும் சரி, மற்றவங்களுக்கு எல்லாருக்கும் என்ன கிளியராக தெரியும்னா, இவங்க வந்தால் சட்ட ஒழுங்கு நாசமாக போயிடும். அப்போ அப்படி இருக்கும்போது இவரோட எந்த ஒரு ஒரு பிளானும் ப்ராப்பராக பண்ணப்படலை. அது மட்டும் இல்லை, இவர் கிரவுண்டில் ஆக்டிவாக இல்லை. என்னைக்கோ ஒரு நாள் வந்தேன், நான் ஓட்சோரியை பற்றி பேசுவேன், ஒரு 4 இடத்துக்கு போயிட்டு வருவேன். இந்த விவேக் அவர்கள் ஒரு படத்தில் மேலே ஏறுவார் இறங்குவார், அப்புறம் வந்துட்டு ரவுடினா 4 இடத்துல மேலே ஏறணும் இறங்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு 4 இடத்துக்கு போயிட்டு வந்தால் மக்களோட சென்டிமெண்ட்டை புரிஞ்சுப்பீங்களா? கிடையாது. அதே மாதிரி Congress இல் ஒரு ஃபேஸே கிடையாது. ஸோ அதனால தான் இவங்க ஒரு மோசமான தோல்வியை அவங்க அடைஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இவங்க கொடுத்துருக்கக்கூடிய இந்த வாக்குறுதிகள்லாம் பார்த்து மக்கள் ஏமாறுறதை விட்டுட்டாங்க. கிரெடிபிலிட்டி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியங்க அரசியலில். இப்போ இவருக்கெல்லாம் எந்த விதமான கிரெடிபிலிட்டியும் இல்லை. இவருக்கும் கிரெடிபிலிட்டி கிடையாது. காரணம் என்ன, ஊர் ஃபுல்லாக ஓட்சோரின்னு போய் பேசுறாரு, ப்ராமிஸை அள்ளி தெளிக்கிறார். என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒவ்வொரு வீட்டுக்கும் அரசாங்க வேலை கொடுப்போம் அப்படின்னு.
ஒரு அரசாங்க வேலை.
எப்படி கொடுக்க முடியும்? எப்படி ஒவ்வொரு வீட்டுக்கும் நீங்கள் அரசாங்க வேலை கொடுக்க முடியும்? அப்போ மக்களை நீங்கள் முட்டாளாக தானே நினைக்கிறீங்க. ஸோ நீங்கள் பேசக்கூடிய வார்த்தையிலையும் உங்களோட செயல்பாடுகள்லையும் கிரெடிபிலிட்டி இல்லை, நம்பகத்தன்மை இல்லை. அப்படிங்கிறதுனால தான் Congress உக்கு பெரிய ஒரு பின்னடைவாக இந்த இடத்துல நம்ம பார்க்குறோம்.
நான் அதே மாதிரி இப்போ ஆர்ஜேடியுமே வந்து போன எலெக்ஷனில் அட்லீஸ்ட் ஒரு 70 சீட்ஸ் பக்கமாக வின் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அவங்களுமே இப்போ ஒரு 30-35 சீட்ஸ் அளவுக்கு வர அளவுக்கு என்ன காரணமாக பார்க்குறீங்க அது தோல்வி?
சரி, இந்த ஆர்ஜேடி அண்ட் Congress கம்பைன் இருக்குது பார்த்தீங்களா, the worst combination for disaster. இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த ஜாதி இருக்குல்ல, ஜாதியின் அடிப்படையில் இங்கே அரசியல் பண்ணலான்னு பார்த்தாங்க. இது கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி பண்ணியிருந்தாங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக வாய்ப்பு இல்லை. நீங்கள் பல ஸ்டேட்மெண்ட்ஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க. மிஸ் India கான்டெஸ்ட்டில் ரிசர்வேஷன் கொண்டு வரணும் அப்படின்னு பேசியிருந்தாங்க. ராகுல் காந்தி அவர்கள் எங்கே போனாலும் கேஸ்ட் சென்சஸ் வேணும், கேஸ்ட் சென்சஸ் வேணும், அதாவது ஜாதி அடிப்படையில் கணக்கெடுப்பு நடத்தணும், ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தணும் அப்படிங்கிறத எல்லா இடத்துலையுமே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் உண்மையில் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இந்த தேஜஸ்வி யாதவ் என் குடும்பம் அவங்க ஜாதியை வச்சு அரசியல் பண்ணி அவங்களோட குடும்பத்தோட எண்ணிக்கையை பெருக்கிறாங்களே தவிர வேறு எதுவுமே பண்ணவே இல்லை. ஸோ இந்த லாலு பிரசாத் யாதவ் அவர்கள் இருக்கார் பார்த்தீங்களா, அதாவது தேஜஸ்வி யாதவோட தந்தை இந்த லாலு பிரசாத் யாதவ் அவர்கள் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணார், நான் வந்து ஒரு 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 பெரிய லீடர் அப்படின்னு எஸ்டாப்ளிஷ் பண்ண ட்ரை பண்ணார். அதுக்கப்புறமா ராம்விலாஸ் பாஸ்வான் அவர்கள் வெளியே போனோடனே நான் பிச்சுடோங்கா லீடர், அதாவது பின் தங்கி இருக்கக்கூடிய வகுப்புகள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களோட லீடர், ஏன்னா அவர் யாதவ சமுதாய லீடர்ல. அதுக்கப்புறமா நிதிஷ் அவர்கள் வெளியே போனார் பார்த்தீங்களா, அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாருன்னா அப்புறம் யாதவ சமுதாய லீடர் மாதிரி ஆயிட்டார். இப்போ கடைசியில் அவர் என்னமா ஆயிட்டாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2 பசங்க இருக்காங்க, இவனுக்கு நான் வந்து அப்பாவா நான் ஒழுங்கா அப்பா இருக்கணுமா இல்லை அவனுக்கு ஒழுங்கா அப்பாவா இருக்கணுமா அப்படிங்கிற அளவுக்கு சுருங்கிட்டாரு. அப்படியே அவரோட டிகே பாருங்க. ஸோ ஒரு காலத்தில் ஒரு நேஷனல், ஒரு state level leader, national level railway மினிஸ்டர்லாம் இருந்திருக்காரு அவர். ஸோ அந்த மாதிரி லீடர் சுருங்கி ஒரு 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 ஓபிசி கம்யூனிட்டி லீடர் ஆனார். அதுக்கப்புறமா ஒரு கம்யூனிட்டி லீடர் ஆனார். அப்புறம் இந்த பையனுக்கு சப்போர்ட் பண்ணுறதா அந்த பையனுக்கு சப்போர்ட் பண்ணுறதாங்கிற நிலைமைக்கு போயிட்டார். இதுதான் இவங்களோட உண்மையான நிலவரம். இது மட்டும் கிடையாதுங்க, இங்கே நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஹிந்து கன்சாலிடேஷன் நடந்திருக்கு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொன்னேன். இது ரொம்பவே முக்கியமான விஷயம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு 34 தொகுதியில் 20% மேலே இஸ்லாமியர்கள் இருக்காங்க. எப்படி 34 கான்ஸ்டியூன்சிஸில் 20% மேலே இஸ்லாமியர்கள் இருக்காங்க. அப்போ முஸ்லீம் டாமினேட்டட் கான்ஸ்டியூன்சி அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த இடத்துல எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா 27 இடத்துல என்டிஏ ஜெயிச்சிருக்கு. அப்போ அதற்கு காரணம் என்ன? கன்சாலிடேஷன் நடந்திருக்கு. இதுவும் லாலு பிரசாத் யாதவர்களோட தவறு தான். ஏன்னா அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ யாதவர்கள் அங்கே இருக்கக்கூடியவங்க அவங்க வந்து பசுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறவங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், கிருஷ்ண பரமாத்மாவே அப்படி தான் பார்க்குறாங்க. ஸோ கேஸ்ட் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஆனால் இவர் சத் பூஜாவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை. பீகாரில் சத் பூஜாங்கிறது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி கோ பூஜா ஒன்று பண்ணுவாங்க, அது வந்து கோபாஷ்டமி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் எந்த மாதிரி வாழ்த்தும் தெரிவிக்கல. இப்போ நம்ம ஊரில் இருக்காங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி அந்த நேரத்துலையும் வாழ்த்து தெரிவிக்கல, பெருசாக எந்த ஈடுபாடும் காட்டல அவர். ஆனால் மொஹரமுக்கு மட்டும் அவர் முந்திக்கிட்டு போய் நின்ட்டார். புரியுதுங்களா? அப்போ இது எல்லாத்தையும் மக்கள் பார்த்துக்கிட்டு தானே இருக்காங்க. ஸோ இதுவும் ஃபர்தராக கன்சாலிடேஷனுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கு அக்ராஸ் காஸ்ட்ஸ். இப்போ எல்ஜேபி 29 சீட்டில் கண்டெஸ்ட் பண்ணி 21 இடத்துல ஜெயிக்கிறாங்க. அவர் வந்துட்டு ஒரு எஸ்சி லீடராக கருதப்படக்கூடிய ஒரு நபர் சிராக் பாஸ்வான். இது என்னத்தை காட்டுது? இது கிளியராக எதை இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ்சி எஸ்டி அப்புறம் தலித்ஸ்க்கு எதிராக இருக்கக்கூடிய கட்சி BJP அப்படிங்கிற நரேட்டிவ் இனிமேல் செல்லாது. எல்லாருமே யுனைட் ஆகுறாங்க, டெவலப்மெண்ட்டுக்கு வேண்டி யுனைட் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு பெண்களுக்கு வேண்டி யுனைட் ஆகுறாங்க. இங்கே அதுதான் வந்து நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. பெண்கள் எல்லாம் ரொம்ப சேஃபாக ஃபீல் பண்ணுறாங்க. எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸஸ் எல்லாம் இங்கே பண்ணக்கூடிய விஷயங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாமே பீகாரில் ரொம்ப நியூஸாக போகுது. ஸோ அங்கே எப்படி நம்ம வந்து பாதுகாக்கப்படுறோம், எப்படி ஒரு அயன் வில்டு லீடர் நமக்கு இருக்காங்க அப்படின்னு அங்கே Modi அவர்களுக்கும் இங்கே நிதிஷ் அவர்களுக்கும் ஒரு ஆதரவு இருக்குது. அப்புறம் நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா it is playing against the RJD Congress combine.
ஆனால் பெண்களுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கப்படுதுன்னு சொல்லும்போது இப்போ பெண்கள் அதிகமாக ஓட்டு போட்டதாகவும் ஒரு நியூஸ் வருது, எந்த அளவுக்கு உண்மையான அது?
ஆமாம், இது ரொம்பவே முக்கியமான விஷயம். அதாவதுங்க, இந்த தடவை எலெக்ஷனில் கிட்டத்தட்ட 67% போலிங் நடந்திருக்கு பீகாரில். அது ரொம்ப பெரிய விஷயம். அப்போ எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, ஜென்ரலி ஓட்டிங் பர்சன்டேஜ் ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது அப்படின்னு. ப்ரோ இன்கம்பன்சிக்கும் இப்படி இருக்குது அப்படிங்கிறது ஒரு புது எடுத்துக்காட்டு. அது எடுத்துக்காட்டுன்னு சொல்ல முடியாது, எந்த இடத்துலையுமே நம்ம ஓவராலாக சொல்ல முடியாது. பட் ரொம்ப ஜாஸ்தி மக்கள் வந்து ஓட்டு போட்டாங்கன்னா அவங்க ஏதோ ஒரு மாற்றத்தை விரும்புகிறாங்க. அதுக்காக தான் இவங்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. யார்? நம்ம ஆர்ஜேடி Congress எல்லாம் அப்பா நிறைய பேர் ஓட்டு போட்டாங்க. அதுவும் குறிப்பாக பெண்கள் நிறைய பேர் வந்து ஓட்டு போட்டாங்க. அப்போவே உங்களுக்கு புரிஞ்சிருக்கணும். காரணம் என்னன்னா, கிட்டத்தட்ட 75 லட்சம் பெண்களுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? 10,000 ரூபா கொடுத்துருக்காங்க. நம்ம ஊரில் 1000 ரூபா கொடுத்துட்டு ஓசிங்கிறாங்க பார்த்தீங்களா, அப்படி கிடையாது. 75 லட்சம் பெண்களுக்கு 10,000 ரூபா கொடுத்துருக்காங்க. எவ்வளோ ஆச்சு? ஸோ இது எவ்வளோ பெரிய ஒரு மூவ். பர்சனலி இதை நான் ஆதரிக்கிறேன்னா, இது வந்து அரசாங்கத்துக்கு நல்லதில்லை, எக்கானமிக்கு நல்லதில்லை. Good economics is bad politics, bad economics is good பாலிடிக்ஸ்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. பட் இருந்தாலும் அவன் வீட்டுக்கு ஒரு அரசாங்க வேலைன்னு சொல்கிறான். அப்போ ஜெயிக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அந்த விஷயத்தை BJP பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஃபோர்ஸில், அதாவது போலீஸ் ஃபோர்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 35% விமன் வந்துட்டாங்க. ஜங்கிள் ராஜ்னு ஒரு காலத்தில் சொல்லிக்கிட்டு இருந்த ஊரில் இப்போ பெண்கள் தான் மேக்ஸிமம் போலீஸ் ஃபோர்ஸில் உள்ளே வராங்க. அவங்களுக்கு ரிசர்வேஷன் கொடுக்கப்படுது, லோக்கல் பாடியிலையும் கொடுக்கப்படுது, இந்த மாதிரி ஃபோர்ஸஸ்லையும் கொடுக்கப்படுது. கிட்டத்தட்ட 35% என்னமோ ரிசர்வேஷன் அவங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் டைரெக்டாக பெண்களை போய் டச் பண்ணக்கூடிய விஷயங்கள். அங்கே இருக்கக்கூடிய தாய்மார்கள், அங்கே இருக்கக்கூடிய பெண்கள், அவங்கெல்லாம் மோர் டுவர்ட்ஸ் என்டிஏவாக இருக்காங்க. ஏன்னா ஒன்று சேஃப்டி, இன்னொன்று வாய்ப்பு, ஆப்பர்ச்சுனிட்டி, அதுக்கப்புறமா எக்கனாமிக் எம்பவர்மெண்ட். இப்போ நீங்கள் இங்கே உட்காந்துருக்கீங்க, நான் இங்கே உட்காந்துருக்கேன், எல்லாம் எதுக்கு? காசுக்கு தானே. அந்த காசு ஆர்த்திக் ரீதி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆர்த்திக்னா இந்த எக்கனாமிக் விஷயத்தில் அவங்கள எம்பவர் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால கம்ப்ளீட் அந்த ஒரு விமன் ஃபோக்ஸ் இருக்கா பார்த்தீங்களா, அவங்க என்டிஏக்கு ஓட் பண்ணியிருக்காங்க.
ஆனால் இப்போ இவ்வளோ பெரிய வெற்றியை பெறுறதுக்கு BJP என்ன பண்ணிருக்காங்கண்ணா?
அதாவதுங்க இங்கே எஃபர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா BJPக்கு பீகார் ரொம்பவே முக்கியமான ஒரு எலெக்ஷன். அதாவது இப்போ நிறைய பேர் வேடிக்கை சொல்லியிருப்பாங்க, பீகாரில் வரக்கூடிய தோல்வி தான் Modi க்கு பெரிய பின்னடைவாக வரப்போகுது அப்படி இப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இது வெரி கால்குலேட்டட் மூவ். அதனால தான் 160க்கும் மேற்பட்ட இடங்களை நாங்கள் ஜெயிக்க போகிறோம் அப்படின்னு Amithshsh அவர்கள் சொல்கிறார், கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறார். காரணம் என்ன அப்படின்னா ப்ரிசைஸ் எலெக்ஷன் ஒர்க்குங்க. அதாவது இங்கே ஒரு அரசாங்கம் இருக்குது, அந்த அரசாங்கம் பண்ணியிருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அப்புறம் டபுள் என்ஜின் சர்க்கார் இருக்குது பார்த்தீங்களா, அப்படின்னா என்ன, மத்தியிலும் நாம் ஆதரிக்கக்கூடிய கட்சி, மாநிலத்திலும் நாம் இருக்கக்கூடிய கட்சி. அப்போ இந்த டபுள் என்ஜின் சர்க்கார் ஒர்க் ஆச்சுன்னா அது எவ்வளோ பெனிஃபிஷியலாக இருக்கும் அப்படிங்கிற மெசேஜையும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். இது எல்லாத்தையுமே வந்து BJP ரொம்ப தெளிவாக செஞ்சிருக்கு. நீங்கள் நம்ப மாட்டீங்க, திரு யோகி ஆதித்யநாத் அவர்கள் கிட்டத்தட்ட 30 ரேலி, 25 to 30 rally எங்கே பண்ணியிருக்காரு? பீகாரில் பண்ணியிருக்காரு. பக்கத்து மாநில சீஃப் மினிஸ்டர் இந்த ஊருக்கு வந்து பண்ணுறாரு அப்படின்னா அவருக்கு அந்த அளவுக்கு ஒரு ஈர்ப்பு இருக்குது. அப்போ அதை கேபிட்டலைஸ் பண்ணுறாங்க, அதை யூஸ் பண்ணுறாங்க. இவர் பக்கத்து மாநில லீடர், இவர் இங்கே கொண்டு வரலாமா அப்படின்னு யோசிக்கல. யாருனால எங்கே ஓட்டை இழுக்க முடியுமோ அவங்களையெல்லாம் உள்ள கொண்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லை, ஆயிரக்கணக்கான காரியகர்த்தர்கள் குஜராத்லேருந்து கிளம்பி இங்கே வந்து வேலை செஞ்சுருக்காங்க கடந்த ஒரு 15 நாளாக. குஜராத்து, அப்புறம் ஹரியானா, மற்ற ஊரில் இருக்கக்கூடிய காரியகர்த்தாஸ் அவங்கெல்லாம் கிளம்பி வந்து இங்கே கேம்ப் பண்ணி பூத் லெவலில் வேலை செஞ்சுருக்காங்க. இப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இது ஏன் பண்ணப்படுது அப்படின்னு பாருங்க. நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னேன், பீகார்லேருந்து வெளியே போய் வேலை செய்யக்கூடிய வியாபாரிகளாக இருக்கட்டும், இல்லை வந்து மைக்ரண்ட் லேபராக இருக்கட்டும், அவங்க மகாராஷ்டிரா குஜராத்துக்கு நிறைய போகிறாங்க. அப்போ அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து இங்கே பண்ணுறாங்க. ஸோ எப்படி ஒர்க் பண்ணுறாங்க பாருங்கள். ஸோ எல்லா இடத்துலேருந்தும் வந்து இங்கே ஒரு எஃபர்ட்டை போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் Modi அவர்களோட ஸ்டேட்மெண்ட், Modi அவர்கள் இங்கே வரும்போது அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, உங்களுக்கு தோ பாய் ஹே ஆப்கே அப்படின்னு, ரெண்டு அண்ணனுங்க, ரெண்டு சகோதரர்கள், யார்? ஒன்று அவர், இன்னொன்று நிதிஷ்குமார் அவர்கள். ஸோ இந்த மாதிரி இமோஷ்னல், இமோட்டிவ் விஷயங்களில் அவர் டச் பண்ணுறாரு. அப்புறம் டெலிவரன்ஸ் எல்லாம் ரொம்ப கிறிஸ்டல் கிளியராக இருக்குது. நாங்கள் வந்தால் என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காரு. நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதையும் காட்டியிருக்காரு. Track record, law and order க்ளீனாக இருந்திருக்கு, பெண்களுக்கு ரிசர்வேஷன் கொடுத்துருக்காங்க, பெண்களுக்கு எக்கனாமிக் பெனிஃபிட் கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே சேர்ந்து clear messaging, proper poll planning, proper strategizing, அப்புறம் ப்ராப்பர் இம்ப்ளிமெண்டேஷன், இது எல்லாமே இந்த 4 ஸ்டேஜஸையும் கொண்டு போய் வச்சதுனால தான் BJPக்கு இந்த மாதிரி ஒரு வெற்றி. இந்த மாதிரி எல்லா கட்சிகளும் இதை முயற்சி பண்ணுறதுக்கு முன் வரணும். அப்போ தான் அவங்களால வெற்றி பெற முடியும். ஒரு பாஜக ஆதரவாளர், ஒரு பாஜக காரனாக இருந்து ஆல்மோஸ்ட் ஆல் ஸ்டேட்ஸில் இப்போ பாஜக தான் வருது. இது வந்து ஜனநாயகத்துக்கு நல்லதா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, அப்போசிஷனும் இருக்கணும். ஆனால் ராகுல் காந்தி மாதிரி தலைவர்கள்லாம் இருக்கும்போது எப்படி அப்போசிஷன் இருக்க முடியும்? தேசிய அளவில் Modi அவர்களோட ஒர்க் ரேட்டை பாருங்கள், Amithshsh அவர்களோட ஒர்க் ரேட்டை பாருங்கள், அதை மேட்ச் பண்ணுறதுக்கு யாராவது இருக்காங்களா? அதுக்காக தான் இந்த ஜன் சுராஜ் பார்ட்டி ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு இந்த கௌசிக் குறுக்க வந்தா அப்படிங்கிற மாதிரி ஆம் ஆத்மி பார்ட்டிக்கு என்ன நடந்துச்சோ அதுதான் அவர்களுக்கும் நடந்துச்சு. ஸோ இங்கே Vijayக்கும் அதுதான் நான் சொல்ல வரேன். Vijay அவர்கள் டேய் நான் வருவேன் தூக்குவேன் அப்படின்லாம் சொல்லும்போது யோசிக்கணும். கட்டமைப்புங்கிறது என்ன? Experience counts. எல்லாருமே எம்ஜிஆர் ஆயிட முடியாது. எம்ஜிஆர் அவர்களும் அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருந்து தான் வெளியே வந்தார், நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஸோ அதெல்லாத்தையும் வந்துட்டு நம்ம ஒரு அரசியல் பாடமாக எடுத்து செயல்பட வேண்டும். குறிப்பாக Congress அவங்க வந்து சிந்தன் மந்தன் சொல்லுவாங்க, அதாவது உட்காந்து யோசிக்கணும் என்னெல்லாம் பண்ணால் நம்ம திருப்பி ஒரு காம்படேட்டிவ் ஃபோர்ஸாக நம்ம வெளியே வர முடியும் அப்படின்னு. ஏன்னா ஒரு ஆப்போசிஷன் இல்லாத ஒரு ஆட்டோக்ரஸியாக நம்ம மாறிடக்கூடாது. BJP நல்லது தான் பண்ணும், மக்களுக்கான பார்ட்டி கூட ஆர்எஸ்எஸ் இருக்குது, அதெல்லாம் இருந்தால் கூட ஒரு ஆப்போசிஷன் டெவலப் ஆகணும்னா ஃபஸ்ட்டு இந்த ஃபேமிலி ரூலை ஒழிச்சு விடணும். பீகார்லேயும் இதுதான் பிரச்சனை, தேசிய அளவில் Congress க்கும் இதுதான் பிரச்சனை, Tamilnadu டிலும் இதுதான் பிரச்சனை. எல்லாமே வந்து ஒழிச்சு விட்டு ஒரு ப்ராப்பர் ஆர்கனைசேஷன் மெக்கானிசம், மெரிட் எங்கே இருக்குது? பிடிஆர் அவர்கள் சொன்னார் பார்த்தீங்களா, ஏதோ வந்து புதுசாக வந்த கட்சியெல்லாம் நம்மளை அடிச்சு விட்டு ஓடிடும் இந்த மாதிரி தத்திகள்லாம் வந்தா அப்படின்னு. ஸோ அதை நல்லா புரிஞ்சுக்கணும். இது காரணம் என்னென்னா, இது உங்களோட கட்சிக்கு மட்டும் இல்லை, தேசத்துக்கும் அது ரொம்பவே முக்கியமானது.
ஓகே, நான் கடைசியாக ஒரே ஒரு கேள்வி. இப்போ பீகாரில் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்காங்க என்டிஏ கூட்டணி. இந்த வெற்றி வந்து Tamilnadu எலெக்ஷனில் ஒரு தாக்கத்தை உண்டாக்குமா?
அதான் நான் சொன்ன மாதிரி 2011 63 சீட்டு Congress வந்து வாங்கிச்சு, 7 சீட்டு தான் கொடுத்துச்சு. பெரிய அடி உங்களுக்கு. யாருக்கு? தேஜஸ்வி யாதவ் அண்ட் மகாகட்பந்தனுக்கு. அதே மாதிரி தான் இப்போவும் 60 சீட்டு வாங்கி 4 சீட்டு ஜெயிச்சிருக்காங்க. அப்போ Congress னால தனியாக எதுவும் பண்ண முடியாது. Congress ஸ்டெப்பில் லீடர்ஷிப் இல்லை, கேடர் மோட்டிவேட்டட் கிடையாது, பார்ட்டி வந்து ஒரு டப்பா தான், தகர டப்பா தான் அப்படிங்கிறது எல்லாருக்கும் இந்நேரம் புரிஞ்சிருக்கும். ஸோ Tamilnadu டில் இப்போ அப்படியே வாங்க, Tamilnadu டில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா Vijay Congress உடன் பேச்சுவார்த்தை நடத்துகிறார், இந்த தலைவர்கிட்ட Vijay இன்டைரக்டாக பேசிக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் எதுக்கு பண்ணுறாங்கன்னா, உண்மையான விஷயம் என்னென்னா, திமுகட்ட பேரம் பேசுறதுக்கு, திமுகட்ட சீட்டு பேரம் பேசுறதுக்கு இந்த மெசேஜ் எல்லாத்தையும் பூஸ்ட் பண்ணுவாங்க. இது எப்போ வரைக்கும் பண்ணுவாங்கன்னா ஜனவரி வரைக்கும் பண்ணுவாங்க. அதே விஷயத்தை தான் Vijay உம் பண்ணுற அப்படி. ஏன்னா Vijayக்கு வந்து அதிமுக கிட்ட பேரம் பேசணும், தம்பி நான் தூங்குற மாதிரி நினைக்கிறேன், நீ முழிச்சிருக்கிற மாதிரி நடி அப்படிங்கிற மாதிரி சும்மா ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் தான். இது ஒரு பொலிட்டிக்கல் கேம் விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த பார்கெனிங் கேம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கும் இது பெரிய பின்னடைவு. இப்போ திமுக காரன்ட்ட போய் அறிவாலயத்தில் உட்காந்து சார் ஒரு 50 சீட்டு கொடுங்க சார் அப்படின்னு கேட்டால் என்ன செய்ய, இங்கே வா உட்காரு, பீகாரில் எவ்வளோ வாங்கினேன், டெல்லியில் எவ்வளோ வாங்கினேன், ஹரியானாவில் எவ்வளோ வாங்கினேன், மகாராஷ்டிராவில் போனியா நீ கேட்பாங்களா மாட்டாங்களா? உன் ஜத்துக்கு 10 சீட்டு தான், அதுவும் நாங்கள் சொல்கிற இடத்துல போய் நிற்கணும், எங்கள் சின்னத்தில் நில்லுங்கன்னு சொன்னாலும் அதிசயம் கிடையாது.
புரியுதுங்களா? ஸோ பார்கெனிங் பவர் அவங்களது பயங்கரமாக குறையும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தில். ரெண்டாவது விஷயம் இம்பேக்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஓட் சோரி ஓட் சோரி Modi சோர் ஹே அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி இருக்கக்கூடிய ராகுல் காந்தி India ஃபுல்லாக ஒரு பாடம் எடுத்திருக்காரு. தயவுசெய்து இது பண்ணாதீங்க. இப்போ சாரை வச்சு சுற்றிக்கிட்டு இருக்காரு பார்த்தீங்களா, Vijay இருந்தாலும் சரி திமுக இருந்தாலும் சரி, அது தேவையில்லாத ஒரு விஷயம். மக்கள் இது இது இந்த விஷயத்துக்குள்ள வர மாட்டாங்க. ஏன்னா நீங்கள் எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் India மேலேயே ஒரு கேள்வி எழுப்புறீங்க. நீங்கள் ஜெயிச்சா நல்லது, நீங்கள் தோத்து போனீங்கன்னா எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் India வை குத்தம் சொல்கிறீங்க. அப்போ ஒரு கான்ஸ்டியூஷனல் பாடி மேலே நீங்கள் ஆஸ்பர்ஷன்ஸ் கேஸ்ட் பண்ணுறீங்க. இது ரொம்பவே தவறான விஷயம். கான்ஸ்டியூஷன்லையும் அது ரொம்ப தவறான விஷயம். அப்படி இருக்கும்போது இனிமேல் இந்த சாரை பற்றி பேசுறது, மோரை பற்றி பேசுறதெல்லாம் செல்லாது அப்படிங்கிறது ரெண்டாவது ஒரு விஷயம். அப்புறம் மூணாவது ஒரு விஷயம் நம்ம என்ன அப்சர்வ் பண்ண முடிஞ்சதுன்னா, இப்போ பீகார் எலெக்ஷன்ஸில் இந்த வெற்றி வந்த உடனே, ஒரு ஹிஸ்டாரிக் வின் வந்த உடனே ADMK தரப்புலேருந்து வாழ்த்து தெரிவிக்கப்படுது உடனுக்குடன். புரியுதுங்களா? அப்போ ADMK என்ன பண்ணுறாங்கன்னா, கோயம்புத்தூரில் போய் அவங்க எல்லாம் ஒன்றா செலிப்ரேட் பண்ணுறாங்க. பாஜகக்காரங்க டெஃபினட்டாக செலிப்ரேட் பண்ணுவாங்க, பட் ADMK காரங்களும் இதில் கலந்து கொள்கிறாங்க. ஸோ இங்கேயும் அந்த கூட்டணி என்டிஏ கூட்டணி, ஏன்னா அங்கே என்டிஏ தானே ஜெயிச்சிருக்கு, அதே மாதிரி இங்கேயும் என்டிஏ ஜெயிக்கும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு பெரிய ஒரு ஊக்கமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
அண்ணா, உங்கள் பொன்னான நேரத்தை இளையபாரதோட பகிர்ந்ததற்கு மிக்க நன்றிண்ணே.
வணக்கம், வணக்கம், ஜெயஹிந்த்.